வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து இன்ப ஊற்று அப்படின்ற தலைப்பில் சிறிது நேரம் நம்ம எல்லாரும் ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இறையாற்றல் எல்லாமே சுவாமிஜி அழகாக சொல்லுவார். பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த நன்மலர் மனித மலர். அப்போ மனித மலராக இருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்கணுங்க? மலர் என்ன செய்யுது? ஒரு நாள் வாழ்விலே தன்னை மற்றவர்களுக்காக ஒப்படைக்கிறது, மற்றவர்களுக்காகவே வாழ்க்கை வாழ்கிறது, மற்றவர்களுக்காகவே செயல்புரிகிறது. அப்போ மனிதனாக பிறந்த நாம் எப்படி இருக்கணுங்க? எல்லாமே இறையாற்றல் நமக்குள்ளே இருக்குது, இருந்து இயங்கி கொண்டிருக்குது அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நாம் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதியை இறையாற்றல் கொடுக்கும். எந்த ஒன்றை நம்ம நினைக்கிறோமோ அதுதான் செயலுக்கு வரும். அப்போ அவனுடைய பகுதியாக தான் நான் இருக்கிறேன், இறையாற்றல் தான் எனக்குள்ள பேராற்றலாக என்னிடம் அடங்கி இருக்கிறது. அதை கொண்டு என்னென்ன என்னால் செய்ய முடியுமோ அதை நாம் என்ன பண்ணுங்க, கொடுக்கணும். இறைக்கிற கிணறு தான் சுரக்கணும் பாருங்க. அதுபோல் பிறருடைய உதவியை தேவையான இடத்தில் அவர்களுக்கு உதவி செய்து அந்த உதவியை நான் பெறுவேன் அப்படின்ற அளவில் நாம் உதவியர்களுக்கெல்லாம் நாம் பதில் செய்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு உதவியர்களுக்கு பதில் செய்யலாம். இல்லை மற்றவர்களுக்கு உதவலை அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணுங்க, மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா, நீங்கள் அந்த கடமை உணர்வோடு நம்ம இருந்தோம்னா பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் நம்மிடம் பெருகிவிடும். இறையாற்றல் யாரை எடுக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு நம்மை பயன்படுத்தி கொள்ள கரெக்டாக அது ஆளை இது தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ நாம் என்ன பண்ணுங்க, நாம் தினந்தோறும் அதை பயன்படுத்த வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும்? இறையாற்றலையே வரக்கூடியது. நான் என்னை இந்த இடத்துல இருந்து இயக்கி கொண்டிருக்குது அப்படின்னா ஏதோ காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்போ அந்த நிலையில் நம்ம இருந்துட்டோம், இறையாற்றல் நடத்துது அப்படின்ற அந்த நம்பிட்டோம் அப்படின்னா நாம் என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவை தகுதியாக நம்மை உயர்த்தி கொள்வோம். நம்ம இதே நம்ம ஒரு அதிகாரியாக இருந்திருக்கலாம், இல்லை அந்த அதிகாரத்துக்கு கீழே ஆயிரம் ஆயிரம் மக்கள் என்ன பண்ணுறாங்க, துன்பப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல எந்த இடத்துல அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை எண்ணி அவங்கவுங்களுக்கு ஏற்றபடி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான் அப்படின்ற அந்த எண்ணம் வந்தாவே போதும். நம்ம என்ன பண்ணுங்க, கொடுக்கக்கூடிய அளவுக்கு இறையாற்றல் நம்மை பயன்படுத்தி கொள்ளும். ஏன் அப்படின்னா இந்த மனசில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் தெய்வத்தோட தெய்வ நிலையாகவே நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா அந்த நல்ல காட்சி எல்லாமே உள்ளத்தில் ஏற்படும். சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட வள்ளலார் வரும்பொழுது ஒரு பௌர்ணமி நாளில் வள்ளலார் வந்து அவருக்குள்ளே இருந்து நான் சொல்ல நினைத்ததெல்லாம் நீ செய்கிறப்பா, உன் கூட இருந்து நானும் ஒரு 10 வருடம் இருந்து நான் மற்றவங்களுக்கு உதவியாக நான் நினைத்ததை உன் மூலமாக சாதிக்கிறேன். உண்மை, உண்மை, உண்மை. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவர்கள் மூலமாக இரையாற்றல் அவர்களை பயன்படுத்தி கொண்டது. அப்போ அடுத்து அடுத்து வரக்கூடிய அன்பர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதியாக இருந்தோம் அப்படின்னா ஊற்று போல நம்மளோட ஆற்றல் என்ன பண்ணுங்க, ஊற்றி உள்ளிருந்து எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். சம்டைம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே ஆச்சரியமா இருக்குது, இது உண்மையா நடக்குதா அப்படின்னு. ஆனால் நடக்கும். ஏன் அப்படின்னா இரையாற்றல் யாரை எந்த இடத்துல எப்படி வைக்கலாம்னு சொல்லி தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்ணுங்க, இறைவனை நோக்கி பயணத்துக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இறைவனையே நம்பிட்டு இருந்தோம். இறைவனையே நம்ம எனக்குள்ள உயிராக அறிவாக இருக்கிறான்றதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா இதை விட சிறப்பு வேற எதுவுமே இல்லை. அப்போ இரையாற்றல் தான் எனக்குள்ள இன்ப ஊற்றாக இருந்து எனக்கும் நன்மை செய்கிறது, மற்றவங்களுக்கும் நன்மை செய்கிறதுன்ற அந்த எண்ணம், அந்த விதையை நாம் போட்டுட்டோம் அப்படின்னா அது விதையாவதும் விருட்சமாகுவதும் உரமாகுவதும் நாம் எண்ணம் சொல் செயலில் இருக்கக்கூடிய செயல்தான், எண்ணம் தான். ஓகேங்களா? அந்த நிலையில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு விதையாக இருந்து விருட்சமாக மாறலாம், விதையாக இருந்து உரமாக மாறலாம், அல்லது மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்று சொல்லி இன்ப ஊற்றாக வாழ்வதற்காகத்தான் பிறவி எடுத்தோம். அனுபவிப்போம், மற்றவருக்கும் அனுபவிக்க நாம் அனுமதிப்போம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கு இது கால சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. சந்திப்போம், மீண்டும் சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.